கமிஷனர் அருண் வந்து அவருக்கு மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிற அந்த பர்டிகுலர் பாயிண்ட் மட்டும் தான் சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க.
என்னை எடுக்க மாட்டாங்க. அவருடைய தவறை வந்து அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. அதை வெளிக்கொண்டு வந்ததே அண்ணாமலை தான்.
உன் பிள்ளை எதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புனான்னு
அனுப்புனான்னு சொல்லியிருப்பாங்க.
எல்லாத்தையும் நம்ப வச்ச விஷயம் அங்க ஒரு பெரிய புதர் மண்டி கிடக்கு.
புதர் அமண்டி கிடக்குன்னு சொல்லி வந்தது.
அங்க மகனும் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில தானே படிச்சாரு.
ஆமா, அங்கதான் படிச்சான். திமுக குண்டர்கள் இருக்காங்க இல்லையா, குண்டர்கள், கயவர்கள், கொள்ளைக்காரன், கொலகாரன், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறது வர மட்டும் இந்த பயல்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதை சங்கர் ஜிவால் கேட்டுதான் ஆகணும். சங்கர் ஜிவால் என்ன சொல்றாரோ அதை இந்த 3 லேடி ஐபிஎஸ் அதிகாரிஸும் கேட்டுதான் ஆகணும்.
சங்கர் ஜோல் சொல்றது
யார் அந்த சார்? இது ஒரு கேள்வியாக எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டு.
Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் இன்னைக்கு வந்து லெஸ்லி ஐயா வந்திருக்காங்க. அவங்க கிட்ட வந்து தற்கால அரசியல் நிகழ்வுகள் சம்பந்தமாக சில விஷயங்களை வந்து கலந்து உரையாடலாம்ங்கிறது வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சின்ன கணேசன். வணக்கம் நேயர்களே.
வணக்கம்.
Saamaaniyan Kural நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பொங்கல் பெருவிழா நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி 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 ஐயா. ஒரு சின்ன தகவலையும் சொல்லிட்டே போயிடுவோம். என்ன அப்படின்னா, மோடியின் தமிழகம், இது வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம். 368 பக்கங்கள் உள்ள புத்தகம். இது வந்து எழுதியது நான் தான், வெளியிட்டது திரு அண்ணாமலை ஐபிஎஸ். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு கிண்டல் பண்ணுவாங்கல்ல இந்த திராவிடிய மகன்கள், அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்குற விதமாக இந்த புத்தகத்தினுடைய அம்சங்களை வந்து அமைஞ்சிருக்குது. கட்டாயம் நிறைய பேர் வாங்கி படிச்சிருப்பீங்க. இன்னும் வாங்காத நண்பர்களை வாங்க சொல்லுங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு வகையில் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பாக இது இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. குறிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போட்ட இல்லைன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய பழைய நண்பர்களுக்கு ஒரு புக்கை வாங்கி கொடுத்து ஒரே ஒரு அத்தியாயத்தை படிக்க சொன்னீங்கன்னா அது போதும். மிச்சத்தை அவங்களே பார்த்துக்குவாங்க, அவங்களே படிச்சிருவாங்க. புக்கினுடைய விலை வந்து 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு 400 ரூபாய் நீங்கள் வந்து தர வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து. ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்டீங்க அப்படின்னா ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பி விடலாம். நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. 9092345641, 9092345641. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர். கட்டாயம் ஜிபேல அட்ரஸ் அனுப்பிடாதுங்க, அதை எடுக்க முடியலை, அதனால சில பாதிப்புகள் இருக்குது. யாராவது ஒருத்தங்க பணம் அனுப்பி இன்னும் புக்கு வரல, இல்லை அட்ரஸ் அனுப்பி இன்னும் புக்கு வரலன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க, உடனடியாக புக்கு அனுப்பி வைக்கிறேன். எத்தனை புத்தகம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. எனக்கு உதவுறதா நினச்சி நீங்கள் கட்டாயம் ஒரு 4 புக்கை வாங்கி 4 பேருக்கு கொடுங்க. நன்றி. ஐயாட்ட ஒரு கேள்வி.
கரண்ட் நிலவரம், அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்டது தொடர்பான ஒரு சின்ன கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். என்ன அப்படின்னா, இந்த வழக்கை வந்து சென்னை உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் சுப்பிரமணியம் அப்புறம் வந்து லட்சுமி நாராயணன் இந்த அமர்வு வந்து இதை தானாக முன் வந்து எடுத்து இதை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டிருக்காங்க. 3 ஐபிஎஸ் அதிகாரிகள், பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட சிறப்பு குழு போட்டிருக்காங்க. அவங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த உத்தரவை போட்ட நேரத்தில் அடிஷ்னலாக இன்னும் ஒன்று சொல்லியிருந்தாங்க. சென்னை சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள் வந்து இதை வந்து குற்றவாளிக்கு சாதகமாக செயல்பட்டிருக்காரு, முறையாக அவர் நடந்துக்கல அப்படின்னு சொல்லி அவருக்கு மேல குற்றச்சாட்டு வச்சு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்டை வந்து சென்னை ஹைகோர்ட் நீதியரசர்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் நம்ம வரி பணத்தை செலவு பண்ணி இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நீதிபதி, லெஜிஸ்லேச்சர் அண்ட் ஜுடிஷரி இந்த ரெண்டுக்கும் சில நேரங்களில் போட்டி வரும். உங்கள் அதிகாரம் பெருசா, எங்கள் அதிகாரம் பெருசா. ஆனால் அதே நேரத்தில் லெஜிஸ்லேச்சருக்கும் எக்ஸிகியூஷனுக்கும் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இவங்களுக்கும் போட்டி வராது. எப்போவுமே லெஜிஸ்லேட்டர் தான், அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் தான் டாப்பில் இருப்பாங்க. அப்போது நீதிமன்றம் வந்து அரசுக்கு ஒரு அறிவுறுத்துதல் கொடுக்குது. கொடுத்தா அதை எதிர்த்து இவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கும் அதே நீதிமன்றம் தான் அலோவும் பண்ணுது, போகத்தான் செய்வாங்க. தார்மீக ரீதியில் அது தவறாக இருக்கலாம், சட்ட ரீதியை தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சென்னை ஹைகோர்ட்டு தானாக வந்து வழக்கை வந்து முன் எடுத்ததுக்கே இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இவங்க அப்படிப்பட்ட ஆட்கள் தான்.
ஆட்கள் தான். ஆமாம்.
ஆனால் இவங்க வந்து அதை போகலை.
ம்.
3 பேரை கொண்ட தனி குழு அமைக்கும் போது அதை ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த சென்னை சிட்டி கமிஷனர் அருண் வந்து அவருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிற அந்த பர்டிகுலர் பாயிண்ட் மட்டும் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க.
என்னை எடுக்க மாட்டாங்க. எதனாலன்னு சொன்னேன்னா, இதுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க.
அதுதான் கேட்க.
காரணம் என்னன்னா, அவருடைய தவறை வந்து அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. அதை வெளிக்கொண்டு வந்ததே அண்ணாமலை தான். அண்ணாமலை என்கின்ற அந்த அற்புத மனிதன், அந்த ஐபிஎஸ் அவர்கள் உள்ள வந்து இந்த விஷயத்தை கிளறாம இருந்திருந்தாருன்னா அருண் செய்தது தப்புன்னே வெளியே தெரியாது.
ஆமாம்,
இந்த விஷயத்தை மொத்தமாக மூடி அந்த பெண்ணு மேலேயும் அந்த மாணவி மேலேயும் அவங்க அம்மா அப்பா மேலே குற்றத்தை போட்டு மூடி இருப்பாங்க.
இல்லை எவ்வளவு
எப்படி அண்ணா நகர் சிறுமி கற்பழிப்பில் நடந்தோ சேம் இங்கேயும் நடந்திருக்கும்.
உன் பிள்ளை எதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புனான்னு சொல்லிடுவாங்க.
அனுப்புனான்னு சொல்லியிருப்பாங்க.
அதான் தப்புன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, அவங்க டிவி விவாதங்கள்ல அது மாதிரி தானே பண்றாங்க.
ஆமா, அப்படித்தானே கொண்டு வராங்க.
பண்ணி சாதாரண வியூவர்ஸை, சாதாரண மக்களை குழப்புறாங்கல்ல. இந்த பொண்ணு ஒழுக்கமா நடந்திருக்காண்டாமா, அந்த பொண்ணு எதுக்கு போச்சு அந்த பக்கம்?
இல்லை, முதல்ல
நிறைய பேர் பேசுறாங்க.
எல்லாத்தையும் நம்ப வச்ச விஷயம், அங்க ஒரு பெரிய புதர் மண்டி கிடக்கு, ஒரு பெரிய காடு அங்க இருக்குங்கன்னு சொல்லிவிட்டாங்க.
புதர் அமண்டி கிடக்குன்னு சொல்லி. ஆமாம் ஆமாம்
ஆனா கடைசியில பார்த்தா பக்கத்துல இந்த பக்கம் விடுதி இருக்கு, அதாவது இந்த ஹாஸ்டல் சாப்பாடு போடக்கூடிய இடம் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கு பிறகு அந்த பக்கத்துல வந்து கெமிஸ்ட்ரி லேப் இருக்கு, இந்த பக்கம் ஆடிட்டோரியம் இருக்கு, எல்லாமே பில்டிங் தான் இருக்கு.
ஆமாம். ம்.
அதுல இருந்து இந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி அந்த மிரட்டி எடுத்து கொண்டு போய் போனதும் வந்து கெமிஸ்ட்ரி லேபுங்கிறது பின்னாடி தெரிய வந்துச்சு.
ம். இல்லை அவங்க ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னாங்க, புதர் மண்டியில இவங்க ரெண்டு பேரும் ஏதோ தப்பு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கதையை தெரிச்சு.
ம்.
அதை விட கொடுமை, ஒரு போலீஸ் அதிகாரி, ஐபிஎஸ் படித்தவர், இவர் வந்து இருந்துட்டு அது வந்து ஏரோப்ளேன் மோட்ல இருந்துச்சு.
ம். ம்.
அவர் இந்த சாருன்னு இந்த பொண்ணு சொன்னது கிடையாது, பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்லுது, வாக்குமூலம் அது.
ம். ம்.
அது எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க, உங்க டிபார்ட்மெண்ட் தான் பதிவு பண்ணிருக்கீங்க.
இல்லை, அது எவ்வளோ முட்டாள்தனம் பாருங்க. அதாவது ஒரு ஐபிஎஸ் அதிக ஆஃபீஸர் வந்து அவருக்குள்ள ஐக்யூ, அவருக்குள்ள படிப்பு, அவருக்குள்ள திறமை, எவ்வளவு முட்டாள்தனமான ஏர்ப்ளைன் மோடில் இருந்து, நான் கம்யூனிகேஷன் ஏரோப்ளைன் மோடில் இருந்தது.
ஏரோப்ளேன்
நான் ஒரு கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் 36 ஆண்டுகள் பணி செய்தவன்.
பிஎஸ்என்எல்ல வேலை பார்த்தவங்க, ஆமா, அதிகாரியா இருந்தவங்க, நீங்க சொல்லுங்க.
எந்த ஃபோனு எப்போ ஏரோப்ளைன் மோடில் இருந்துன்னு யாருக்கு தெரியும்? அவன் பேசின பிளேன் தான் ஏரோப்ளைனில் மோடில் இருந்தா அவன் எத்தனை ஃபோன் வச்சுருந்துருக்கலாம் இல்லையா?
இல்ல அந்த அவன் அவன் அது அடுத்த பாயிண்ட்.
அந்த கொஸ்டின் இந்த முதல்ல இந்த கொஸ்டின் எத்தனை சிம் வச்சிருந்தான், எத்தனை ஃபோன் வச்சிருந்தான், கூட யாரெல்லாம் வந்தாங்க, எந்த ஃபோனு
எத்தனை சிம் வச்சிருக்கிறான், கூட யாரெல்லாம் வந்தாங்க, இது அவ்வளவு விசாரணை நடத்தி முடிச்ச பிறகு தெரிய வரும்.
யாருக்கு தெரியும்? இது சாதாரண அடிமட்ட ஒரு நபர் கூட எழுப்பக்கூடிய கேள்வி. அதை அந்த ஐபிஎஸ் அதிகாரி லெவலில் இருந்துட்டு இது மாதிரி அபத்தங்கள் எல்லாம் நான் தான் பல சேனல்களில் சொல்லிட்டேன்.
ஒரு
ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அவருடைய தகுதிக்கும் முற்றிலும் தகுதியற்ற அந்த ஃபர்ஸ்ட் மீட் இன்டர்வியூ.
நபர் தான் வந்து சென்னை சிட்டி கமிஷனர்.
இல்லை, அவரை நபர்னு சொல்ல வேண்டாம், அவருடைய அந்த செயல்பாடு வந்து முற்றிலும் தகுதியற்ற செயல்பாடு.
நிச்சயமா
ஏன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக வர்றவங்க எவ்வளவு படிக்கிறாங்கங்கிறது எனக்கு ஓரளவு கொஞ்சம் தெரியும். ஏன்னா என் மகனும் அதுக்காக ட்ரை பண்ணது, ஐஏஎஸ்க்கு போய் இன்டர்வியூ வரைக்கும் போய் கிடைக்காம வந்தது.
ஐஏஎஸ்க்கு. உங்க மகனும் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில தானே படிச்சாரு.
ஆமாம், அங்கே தான் படித்தான். படிச்சுட்டு அவனும் போய் வந்தது. எவ்வளவு படிப்பாங்கங்கிறது எனக்கு தெரியும், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என்னென்ன உண்டு அவ்வளோ. ஈவன் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் புக்கு கூட இவ்வளோ பெரிய புக் இருக்கும், அதையும் அவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே படித்து முடிச்சிடுறாங்க. டோட்டல் ஹிஸ்ட்ரி படிக்கிறாங்க, ஜாகிரஃபி படிக்கிறாங்க, எல்லாமே படிக்கிறாங்க, சோசியாலஜி படிக்கிறாங்க. ஸோ அதுவும் சுதந்திர போராட்ட வரலாற்று முழுக்க முழுக்க படிக்கிறாங்க. இப்போ அவங்க அவ்வளவு படிச்சுட்டு என்விரான்மெண்ட் படிக்கிறாங்க. சாதாரணமாக வர்றது கிடையாது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அதனால் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாத்தையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இவரையும் நான் குறை சொல்லலை. அந்த செயல் வந்து முற்றிலும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு தகுதி இல்லாத தரமற்ற செயல்பாடு.
ரெண்டாவது வந்து அதே ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் பழையபடியும் வந்து வாண்டடாக வந்து வண்டியில் ஏறின மாதிரி, அதாவது இந்த எஃப்ஐஆரை வந்து அவர் வெளியிட்டதாக இருக்கட்டும், இதெல்லாம் வெளியிட்டது வந்து எவ்வளோ பெரிய தவறான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளியிட்டுட்டு அது வெளியிட்ட நோக்கம் என்ன?
ம்
அந்த பெற்றோரை வந்து மிரட்டுறது தானே.
ஆமாம், பெற்றோரை
நீங்கள் வந்து இதை நாங்கள் சொல்கிற மாதிரி செய்யணும், இல்லைன்னா உங்களை வந்து சீரழிச்சிருவோம்.
இல்லை, ஆக்சுவலாக இந்த திமுக குண்டர்கள் இருக்கானுங்க இல்லையா, குண்டர்கள், கயவர்கள், கொள்ளைக்காரன், கொலகாரன், எப்படி வேணாலும் சொல்லலாம் அவங்கள.
அதானே.
இவனுங்க வந்து இது மாதிரி தான் செய்வான். எந்த ஒரு ஆஃபீஸரையும் வந்து நேர்மையாளராக ஒழுங்காக இருக்க விட மாட்டான். ஏன்னா நான் அதுக்காகத்தான் நான் முதல்ல சொன்னேன், லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ் இந்த ரெண்டுலேயும் வந்து லெஜிஸ்லேச்சரோட பவர் தான் அதிகம். எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நடந்து ஆகணுங்கிற லெவலில் தான் நம்ம அரசாங்கத்தின் செயல்பாடுகள்லாம் இருக்குது. அதுவும் இவனுங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ராட்சச பலங்களோட இருப்பானுங்க. சாதாரணமாகவே கொலகார பயிலுவ கொலகார பயிலுவ. அந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறது வர மட்டும் இந்த பயல்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுருந்தாங்க. முழுமையாக இவனால் அடக்க முடியலை, கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த அம்மா என்னைக்கு மறைஞ்சு போனார்களோ அன்னைக்கு, எடப்பாடி ஆட்சி இருந்தாலும் அன்னைக்கே அவனு கைகளெல்லாம் முழுமையாக அந்த கட்டுகள் அவிழ்க்கப்பட்டுட்டு அப்பவுமே ஆட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு கூட நீங்கள் நுட்பமாக பார்த்தீங்கன்னா சில செயல்களை தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியும். அவனு அப்போவே எடப்பாடி என்னைக்கு ஆட்சிக்கு வந்தானோ அன்னையிலேருந்தே போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து, அந்த கட்ட பஞ்சாயத்தில் ஒவ்வொரு கேஸ்லையும் இவன் திமுக காரன் தான் போய் ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக காரன் தான் போய் குறைஞ்சது 5 வக்கீலோட போவான், திமுக வக்கீலோட. அந்த லோக்கலில் இருக்கிற ஒரு ஒன்றிய செயலாளரோ எவனோ ஒருத்தன் போய் அந்த போலீஸ்காரனை மிரட்டி அவனுக்கு வேண்டியதை சாதிச்சுட்டு போவான். இதுதான் கடந்த 4.5 5 இன்னைக்கு 3 வருஷமாக மட்டும் வந்து நடக்கலை, 3.5 வருஷமாக மட்டும் இல்லை, இதுக்கு முந்தி 4.5 வருஷமாவே இதான் நடக்குது. அது ரொம்ப நுட்பமாக பார்த்தா தான் தெரியும். அதனால் அவனுங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. அதுவும் ஆட்சி அதிகாரம் அவனும் கைக்கு போயிடுச்சுன்னா இதுக்கு இந்த நேரத்தில் கடவுளாக பார்த்து அந்த சம்பவத்தில் அண்ணாமலையை கொண்டு உள்ளே விட்டது. இதை மற்ற ஆட்சியாளர், மற்ற அரசியலில் இருக்கின்ற தலைவர்களும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ஒரு பாமரனா எனக்கு ஒரு கேள்வி.
ம்
சென்னை ஹைகோர்ட் வந்து ஒரு 3 ஐபிஎஸ் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு SIT போட்டு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்த விசாரணை நடத்திட்டு இருக்கும்போதே பத்திரிகையில் ஒரு செய்தி வருது, இது ஒரு சாரு இல்லை, இன்னும் பல சாறுகள் அதில் இருக்காங்க, அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியே வருது.
ம் டிஜி
அவங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இன்னும் அது வந்து விசாரணை நடத்தி அவங்க கோர்ட்ல தான், ஹைகோர்ட்ல தான் கொண்டு போய் அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் அதனுடைய இது, அந்த அந்த இதை அதுதான் அவங்க செய்யணும்.
ம் ம்
அவங்க ப்ரெஸ் மீட் பண்ணலை, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி அந்த 3 ஐபிஎஸ் அதிகாரிகளும் வந்து பேசலை, எந்த தகவலையும் சொல்லலை.
ம்.
ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அதில் உள்ள அவங்க விசாரணை நடத்தும் போது கிடைச்ச தகவல் அப்படிங்கிற அடிப்படையில் பத்திரிகைகளுக்கு கசிஞ்சு அவங்க வந்து அந்த செய்தியை வந்து வெளியிட்டுறாங்க.
அது ஒரு பத்திரிகை மட்டும் இல்லை, நிறையா சேனல்கள்லையும் வந்துட்டு அன்னாரா இருக்கும் இன்னாரா இருக்கும்னு சந்தேகம்.
வந்துட்டு வெளியே வந்துட்டு வந்த உடனே சங்கர் ஜுவால், தமிழக போலீஸ் இதனுடைய தலைவர் அவரு
ம். நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். அதாவது திருப்பூரில் இருக்க ஒரு நபர் கூட அந்த ஃபோன் தொடர்பெல்லாம் இருந்து அப்படிங்கிறதெல்லாம் பட்டவர்த்தனமாக எல்லா இடமும் வெளியே வந்த உடனே அவர் டைரக்டாக வரல.
இவரு வாராரு. இப்ப என்ன என்னுடைய கேள்வி என்னன்னா,
அதில் நீங்கள் பார்க்கணும், அவருக்கு ஆஃபீஸில் இருந்து வருது.
ஆமா சரி, ஆமா, அப்ப அவர் தான் பொறுப்பு அதுக்கு.
ஆனால் அவர் வந்த மாதிரி தான் அது. ஆமாம்
அது எப்படி இந்த ஒரு ஹைகோர்ட்னால ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க, அவங்க விசாரணை நடத்திட்டு வராங்க, அதுல என்ன நடந்து நடக்கலைங்கிறத அவங்க தான் சொல்ல முடியும்.
ஆமாம். ம். ஆமாம், மானிட்டர் பண்ணி அவங்க அந்த 3 அதிகாரி அல்லது அவங்க யார் கோர்ட்டில் நீதிபதிகள், அவங்க மூலமாக தான் எந்த தகவல் வரணும்னாலும் வரணும்.
அந்த அதிகாரிகள் 3 பேரும் சொல்லணும். கோர்ட்டு தான். ஆமா, நீதிபதிகள் தான் அதை பத்தி ஏதாச்சும் வரணும்.
இடையில அந்த தகவல் வர வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனா அவசியம் இல்லை. இவரு வராரு அப்படின்னா இவருக்கு கீழே தானே 3 போலீஸ் ஆபீசரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஏற்கனவே பணியில அங்கதானே இருக்காங்க.
வராரு. ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அப்படின்னா இவருடைய என்ன என்னெல்லாம் இவரு சொல்றாரோ அதுதானே இனிமே அவங்க கொடுக்க ரிப்போர்ட்லயும் வரும்.
அதனால தான் சொன்னேன், அந்த லெஜிஸ்லேச்சர் தான் பெருசு. முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதை சங்கர் ஜிவால் கேட்டு தான் ஆகணும். சங்கர் ஜிவால் என்ன சொல்கிறாரோ அதை இந்த 3 லேடி ஐபிஎஸ் அதிகாரிஸும் கேட்டு தான் ஆகணும்.
சங்கர் ஜுவால் சொல்றது சரி. எப்படி நீதி கிடைக்கும்? நம்ம 19 வயசு மாணவி, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எப்படி பாருங்க?
அது நம்ம மக்கள் மத்தியில் இன்னும் விழிப்புணர்வு வந்து, நான் அதனால தான் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், middle class people, middle class மக்கள் மத்தியில் பெரிய அளவில் இது ஒரு எழுச்சி வரணும். ஓரளவு ஊர் உலகம் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் போய் சேர்ந்துட்டு எல்லா இடத்துலையும், சாதாரண டீ கடையிலையும் சரி, பஸ் ஸ்டாண்ட்லேயும் சரி, யார் அந்த சார், எல்லாருக்கும் இந்த 3 வார்த்தை இருக்கு இல்லையா, இது ஒரு கேள்வியாக எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டு இப்போ ஏற்பட வேண்டியது மக்கள்கிட்ட இருந்து ஒரு எழுச்சி, அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், அந்த கேள்விக்கு ஒரு ரெஸ்பான்ஸ்.
அது உண்மை. அண்ணாமலைக்கு தான் நன்றி சொல்லணும்.
ரெஸ்பான்ஸ் வேணும்னா மெயினாக பெண் குழந்தைகளை பெற்றிருக்கிற பெற்றோர், ரெண்டாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள அலுமினி அசோசியேஷன் மாணவர்கள், அவங்க நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் செய்வாங்க.
ஆமா,
எந்த அரசாங்கத்தையும் புரட்டி போட சக்தி அவங்களுக்கு உண்டு. ஏன்னா மாணவர்களுக்கு உண்டு.
மாணவர்களுக்கு உண்டு பொதுவாகவே.
ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், அங்கே உள்ள படித்த சமீபத்தில் படித்த மாணவ மாணவிகளில் எவ்வளவு பேர் தமிழ்நாடு முழுதும் ஹையர் லெவல் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க, எவ்வளோ பேர் இந்தியா முழுவதும் ஐஏஎஸ் ஐபிஎஸ்எஸ்ஸாக இருக்காங்க.
அதுலயும் அண்ணா யூனிவர்சிட்டி.
கடந்த 10 ஆண்டுகளில் அங்கே படித்த வெளியே வந்த மாணவர்கள் இருக்காங்க. எல்லாம் ஓரளவு சின்ன அளவில் எனக்கு தெரியும். அவங்க அந்த அலுமினி அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அவங்க நினச்சாங்கன்னா இதை மாணவர்கள் மத்தியிலும் தமிழ்நாடு முழுதும் பெரிய அளவில் கொண்டு போக வைக்க முடியும்.
வாய்ப்பு இருக்கு. ம்.
அதுக்கு அரசாங்கம் பெரிய அளவில் கட்டு போடத்தான் செய்யும். எல்லா இன்டெலிஜென்ஸு எல்லாத்தையும் பயன்படுத்தி, அத்தனை சட்டங்களையும் பயன்படுத்தி, அதுவும் இவனுங்க இப்போது அண்ணாமலை லேசாக அவங்க பேஸ்மெண்ட்டை இந்த பிரச்சனையில் ஆட்டிட்டாரு, அசைய வச்சுட்டாரு. அசைய வச்ச உடனே எதை தின்னா பித்தம் தெளியும், யாரை கொலை பண்ணலாம், யாரை பிடிச்சி இப்போ போலீஸ் ஜெயிலில் பெர்மனெண்ட்டாக அடைக்கலாம், குண்டர் சட்டத்தில் அடைக்கலாம். இது வரைக்கும் அடைச்சது வேற. இப்பவும் என்ன செய்யணும்னு தெரியல, யார் கிடைச்சாலும் பிடிச்சி அடைப்பான். இந்த நேரத்தில் எதை தின்னால் பித்தம் தெளியும், அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டானுங்க.
எதை தின்னால் பித்தம் தெளியும். <laughs>
அப்போ என்ன வேணாலும் நடக்கும், யார் வேணாலும் கொலை செய்யப்படலாம். இந்த பிரச்சனையில் மக்கள்கிட்ட எழுச்சி வர ஆரம்பிச்சிட்டுனாக்கி என்ன வேணாலும் நடக்கும். அதனால் இதை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயத்தை திசை திருப்புவதற்கு மடைமாற்றம்ங்கிறாங்க இல்லையா, தண்ணியை அந்த பக்கம் போகக்கூடிய தண்ணியை வந்து அவளையும் திருப்பி இன்னொரு பக்கம் அனுப்புறது மடைமாற்றம். திசை மாற்றங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குதா இன்னொரு பக்கம் திருப்பி விடுறது திசை மாற்றம். இந்த ரெண்டையும் செய்கிறதுக்கு தான் இவனுங்க ஆடுற ஆட்டம். சட்டசபைக்கு உள்ளேயும் சட்டசபைக்கு வெளியும் அந்த கவர்னர் இஷ்யூ, அந்த தேசிய கீதம் பாடுற இஷ்யூ, அதுக்கப்புறம் இப்போ பெரியார் இஷ்யூ சீமான் பேசிட்டாங்கிறது, இது எல்லாமே அதை திருப்பி விடுறது தான்.
இன்னொன்னு சரிங்கய்யா. பல்வேறு தகவல்கள நம்ம வந்து வெளிப்படையா பேசியிருக்கோம்.
ஓகே
மிக்க நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.